Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வெளியூருக்கெல்லாம் போகும்போது தண்ணி பாட்டிலெல்லாம் வாங்குவோம். அந்த பாட்டிலெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு வீட்டில் எப்படி உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு மூணு பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற பேப்பர் வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து இதோட மேல் பார்ட்டு மட்டும் தான் நமக்கு வேணும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மூணு பாட்டிலுமே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மூணு பாட்டிலுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த நம்ம மேலே இருக்கிற பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வந்து டபுள் சைட் செலோ டேப் வந்து நம்ம ஒட்டிடலாம். மூணு இதுலேயுமே நம்ம டபுள் சைட் செலோ டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் டைம்ஸில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கு கத்தி, டீ வடிகட்டி, லைட்ரு இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு இதெல்லாம் அவசரமாக தேவைப்படுற பொருள். இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கீழ் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு த்ரெட் ஒன்று இதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். கிச்சன் டைல்ஸில் இந்த மாதிரி ஒரு பாட்டிலை மாட்டி வச்சுட்டேன்னா, கை துடைக்கிறதுக்கு ஒரு துண்டு ஒன்று போட்டு வச்சுட்டேன்னா நம்ம சமையல் முடிச்சுட்டு கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு இந்த பாட்டிலோட கீழ்ப்பகுதி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ மூணு பாட்டிலுமே நம்ம இந்த மாதிரி மாட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
டைனிங் டேபிள் மேலே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு கத்தி, டிஷ்யூ பேப்பரு, அதுக்கப்புறம் ஃபோர்க்கு, ஸ்பூனு இதையெல்லாம் நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் பாட்டில் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதில் இருக்கிற இந்த பேப்பரை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதையுமே நம்ம பாதியாக கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து கிச்சனில் யூஸ் பண்ணலாம். சிங்க்குக்கு பக்கத்துலேயே பாத்திரம் கழுகுற இடத்துல இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா இதில் வந்து நம்ம பாத்திரம் கழுகுற சோப்பும் ஸ்க்ரப்பரு இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இதில் இருக்கிற கீழே வந்து நம்ம ஓப்பனில் தான் இருக்குது. நம்ம பாத்திரம் கழுகிட்டு அப்படியே சோப்பும் ஸ்க்ரப்பரும் வைக்கும்போது அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த கீழே பாட்டிலில் கலெக்ட் ஆயிரும். நம்ம இதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலே இந்த மாதிரி இடிகள் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். நைட் டைமில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும்போது இதில் வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் போய் உட்கார்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வைக்காமல் இதை கழுகி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பாட்டிலை கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி கமுத்தி வச்சுட்டோன்னா இதுக்குள்ளே எந்த ஒரு பூச்சியும் போகாமல் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு பாட்டிலோட மேல் பகுதி தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் டபுள் சைட் செலோ டைப் போட்டு ஒட்ட வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம பாத்ரூம் டைல்ஸில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ரேசரு, அதே மாதிரி ஷாம்ப் பேக்கெட்டு இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா உங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.